ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மீன் குழம்பு வைக்கலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மீன் குழம்புக்கு தேவையானது எல்லாம் பார்க்கலாங்க. வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டேன், தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து பூண்டு புளியும் கரைச்சி வச்சுருக்கேன். கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து சூட்டு தணிக்கும், அதுக்காக வெந்தயம் போடுறோம். பொரியுது. இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம்.
நான் மருத்துவம் என் முகத்துல நீங்க ஏன் முழிக்கலன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. கௌரவப்படுத்துறவங்களை கேவலப்படுறது.
பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே ஏற்பாடு செஞ்சு போறோம்.
வெங்காயம் வதங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
நான் சொல்லட்டுமா? உங்க புருஷனுக்கு அந்த பொண்ணோட தொடர்பு இருக்குன்னு நீங்க இல்லையா? அந்த தொடர்பு நீங்க கண்ணால பாத்தீங்களா? பார்க்காம எப்படி நினைச்சீங்க? அப்ப கண்ணால பார்க்கறதுனால ஊகிக்கலாம். அப்படித்தான்.
யூகத்தின் அடிப்படையில் குற்றம் சாட்டக்கூடாதுன்னு எழுத்தரப்பு வக்கீல் சொன்னார். ஆனா அவங்க கட்சிக்காரி அதே யூகத்தால சாரதா மேல பழிய போட சாரதாவுக்கு ஊருக்குள்ள இருந்த மரியாதையும் போயிடுச்சு, நடக்க இருந்த கல்யாண நிச்சயதார்த்தமும் நின்றுடுச்சு. Your honour, உயிரை கொல்றது மட்டும் கொலை இல்ல, உணர்ச்சிகளை கொல்றது கொலைதான். இப்படி யூகத்தின் அடிப்படையில் எத்தனையோ பேர் உணர்ச்சிகளை கொண்ட இவங்களுக்கு தனக்கு விருப்பம் இல்லாத, தனக்கு உதவி செய்யாத தான் குழந்தையை கொல்றது பெரிய விஷயம் இல்லை. அந்த குழந்தை கொல்லப்பட்டதுக்கு கண்ணோட கண்ண சாட்சிகள் இல்லைன்னாலும் சந்தர்ப்ப சாட்சிகள் இருக்கு. Your honour, ஒவ்வொரு குற்றமும் நீதிபதி கேட்டுக்கொள்கிறேன். கேட்கலாம் சார். வெற்றி மீது வெற்றி வந்து சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும்.
வாங்க உப்பு போட்டுக்கலாம்.
மாதிரி ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிற மாதிரி எனக்கும் சில பொறுப்புகள் இருக்கு. அதை நான் செஞ்சே தீரணும்.
உன் பொறுப்பு வந்து நீதான் என் புருஷன் அந்த தைரியத்தில் நான் வீட்டுக்குள்ள போவேன்னு நினைச்சேன். எந்த விஷயத்துக்காக நான் என் குழந்தைய ஒப்படைச்சேனோ அது நடக்காதது மட்டும் இல்ல, இப்ப நானே உள்ள போயிடுவேன் போல இருக்கு. பிறகு என் குழந்தைய போயிடுவேன்.
சாட்சியே குற்றவாளி ஆனதான் எல்லாத்தையும் தவிர்க்கிற இல்லை. அரசாங்கம் நானுன்ற பயத்தை நீ கூட நினைக்கக்கூடாது. என்னை பழி வாங்கின அவளுக்கு தண்டனை கிடைச்சிட்டா குழந்தைய கொண்டு வந்து நானே ஒப்படைக்கிறேன். நீ போ. அதான் சொல்லிட்டேன்ல, பயப்படாம போ.
வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கிளறிக்கலாம். ஆல்ரெடி நான் புளி தண்ணியை வந்து நான் கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கலாம். கூட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த டைமில் உப்பு, காரம், புளிலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து மீனை போடலாம்.
இன்று அதிகாலை துரத்திய நாய்களிடமிருந்து தப்பிக்க ஒரு வீட்டில் அந்த மான் தஞ்சமடைந்தது. தகவல் அறிந்த வனத்துறையினர் அதை மீட்டு சானமாவு காப்புக்காடு வனப்பகுதிக்குள் விட்டனர். சத்தியமங்கலத்தில் தொடங்கிய 7 நாள் புத்தக கண்காட்சியை பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். குழந்தைகளுக்கு ஏற்ற கதைகள், கட்டுரைகள், காமிக்ஸ் புத்தகங்கள் மேற்பட்ட தலைப்புகளில் பிரபல எழுத்தாளர்களின் நூல்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் புக்ஸ் வச்சிருக்காங்க. அதனாலேயே எங்களுக்கு வந்து நிறைய நாலேஜ் கெயின் பண்ற மாதிரி இருக்கு. ஹிஸ்ட்ரி, அப்புறம் நிறைய ஜென்ரேஷன்ஸ் எப்படி எவால்வ் ஆச்சு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸாக இருக்கு. மொபைல் அடிக்ட் ஆகிட்டு
மீன் 5 நிமிஷம் ஒரு இதுவாக வேகட்டும். அப்படியே மீனை விட்டுடலாம்.
வாசிப்பு திறன் வளர்ச்சி அடைகிறது.
தென்மேற்கு பருவக்காற்று பலமாக வீசி வருவதால் நெல்லை, குமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் உற்பத்தி அதிகரித்துள்ளது.
இப்போ வந்து குழம்பு வந்து தாளிச்சிடலாம். கடாய் காஞ்சிருச்சு,
கடந்த மே மாதம் காற்றாலை சீசன் நாள் ஒன்றிற்கு 2000 மெகாவாட்டுக்கும் குறைவாகவே மின் உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தற்போது காற்று பலமாக வீசி வரும் நிலையில் இன்று காலை நிலவரப்படி தமிழகத்தின் ஒட்டுமொத்த காற்றாலை மின் உற்பத்தி 4084 மெகாவாட்டை எட்டியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே ஊருக்குள் புகுந்த ஒற்றை கொம்பன் யானையை விரட்ட வனத்துறையினர் போராடி வருகின்றனர். கீழ்முருங்கை ஊராட்சி வனப்பகுதியை ஒட்டிய மாந்தோப்பில் முகாமிட்டிருந்த ஒற்றை கொம்பன் யானை நேற்றிரவு பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையை நோக்கி சென்றது. இதனால் போக்குவரத்தை நிறுத்திய வனத்துறையினர் பட்டாசு வெடித்து யானையை விரட்டினர். பாலாற்றை கடந்து பேரணாம்பட்டு அடுத்த மேல்பட்டுக்கு சென்ற அந்த யானையை வனப்பகுதிக்கு அனுப்ப தொடர்ந்து அவர்கள் முயற்சித்து வருகின்றனர். கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்றனர்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
4 வயது முதல் 60 வயது வரையானவர்களுக்கு சிலம்பம், சுருள் வாழ்வீச்சு, வேல் கம்பு வீச்சு, வாழ்வீச்சு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸுக்கு ஒலிம்பிக் ஜோதி வந்தடைந்தது. அங்கு வரும் 26ஆம் தேதி தொடங்கி 11ஆம் தேதி வரை ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற உள்ளன. 2 மாதங்களாக பிரான்சின் பல பகுதிகளில் சுற்றி வந்த ஒலிம்பிக் ஜோதி போட்டிகள் நடைபெறவுள்ள பாரிஸுக்கு நேற்று வந்தது. ஒலிம்பிக் சங்கத்தினரும் விளையாட்டு வீரர்களும் ஜோதியை வரவேற்ற பின் நகர் முழுவதும் அது
எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
ஒலிம்பிக் தொடக்க விழா வரை நகரின் பல பகுதிகளில் ஜோதி ஓட்டம் நடைபெறவுள்ளது.
ஒரு கொத்து கருவேப்பிலை,
அசைவ முதலில் மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 145 புள்ளிகள் உயர்ந்து
565 புள்ளிகளாக இருந்தது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு நிப்டி 84 74,587 புள்ளிகளாக நிறைவடைந்தது.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,705 ரூபாயாகவும் ஒரு கிராம் 6,285 ரூபாயாகவும் உள்ளது. வெள்ளி விலை கிராமுக்கு 30 காசுகள் குறைந்து ஒரு கிராம் 99 ரூபாய் 70 காசுகளாக உள்ளது. பொன்மையாக மாறிய ஈஃபில் கோபுரம்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். அது வரல வெயிட் பண்ணுவோம்.
Hey, boy, what's that all about?
வெங்காயம் இப்போ வந்து கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கணும். செவக்கிற வரல வெயிட் பண்ணலாம். வெங்காயம் வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கலர் மாறினோடனே எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு
வளரும் ராணிகளுக்கான பயிற்சி பள்ளியில் பயிற்சி அவசியம்.
எடுத்து குழம்புல நம்ம ஊற்றிக்கலாம்.
இங்கே கற்றலுக்கு கீழ்ப்படிவதற்கான பயிற்சி அளிக்கப்படுகிறது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம்.